Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில், அதுவும் தார் ரோடு ஃபேஸில் நம்மளுக்கு ஹைவேலேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு இல்லை ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்களுக்கும் இந்த லேண்டானது சூட்டபுளாக அமையுங்க. கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரன்றது உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து தேனி செல்லக்கூடிய பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டரில் நம்மளுக்கு கட் ரோடு பேஸில், அதுவும் ஒரு ஊர்லேருந்து ஊரை ஒட்டி ஊர்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் தார் ரோடு ஃபேஸில் நம்மளுக்கு லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. அந்த லேண்டானது பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அந்த தார் ரோடு ஃபேஸில் இருந்து ஆரம்பித்து நம்மளுக்கு வந்து இந்த லேண்டுக்கு வந்து மொத்தம் வந்து நம்மளுக்கு ஒரு இருபது அடி பாதையோட, அதாவது இந்த தார் ரோடு ஃபேஸ் ஆரம்பிக்கிற லக்கத்துல இருந்து நம்ம இங்கே பார்க்குறோம் இல்லைங்களா, உள்ளே ரெண்டு பேர் நிற்கிறாங்க பாருங்கள். இந்த நெட்டுக்கு நெட்டு இருபது அடி பாதையோட நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இந்த லேண்டோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு ஏக்கருங்க. இந்த மூணு ஏக்கருக்கு அவங்க வந்து பாதி பாதியாக பிரித்து கொடுக்குறாங்க. ஒரு ஒன்றரை ஏக்கரு தனியாக சேல்ஸுக்கு கொடுக்குறாங்க. நம்மளுக்கு மூணு ஏக்கர் வேணும்னாலும் மூணு ஏக்கர் கன்வெர்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ஒன் அண்ட் ஆஃப் ஒன்றரை கிலோ ஒன்றரை ஏக்கர் போதும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நம்ம ஒன்றரை ஏக்கர் வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக ஒட்டி இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதுவும் ஒரு ஹீல்ஸ் ஏரியாவை பொறுத்த ஹீல்ஸ் ஏரியாவை ஒட்டி நம்மளுக்கு லேண்டானது அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு அண்டு ஃப்ரீ சர்வீஸோட ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸோட நம்மளுக்கு இந்த லேண்டானது கிடைக்குதுங்க. இந்த லேண்டு வந்து மொத்தம் மூணு ஏக்கருங்க. இது வந்து ஒன்றரை ஏக்கர் கொடுக்குறா சொல்லியிருந்தாங்க. இந்த ஒன்றரை ஏக்கருக்கு அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு இருபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ஆனால் விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு நம்ம விலையை குறைச்சி பேச முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி பேசி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதுவும் தார் ரோடு பேஸில் சர்வீஸோட கிணறோட நம்மளுக்கு இந்த லேண்டு கிடைக்கக்கூடியது ரொம்ப அரிதான விஷயங்க. அதுவும் இங்கே பார்க்குறோம் இல்லையா, அதில் செட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். அது வந்து எம்டி லேண்டாக இருந்தது. இப்போ ஃபுல்லாக வாங்கி க்ளீன் பண்ணி ஒரு தென்னங்கன்று போட்டு உள்ளே வந்து வெ வெங்காயம் இந்த மாதிரி போட்டும் ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம ஏரியாவை பொறுத்த வரைக்குமே சுற்றிக்க ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் அமைஞ்சிருக்கு. தென்னந்தோப்பு சுற்றிக்க அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா பாகமும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. வாட்டர் சோர்ஸ் அதிகமாக உள்ள ஏரியாவில் மட்டும்தான் தென்னந்த தென்னை மரம், வயல்வெளி இது பூராமே விவசாயம் பார்க்க முடியும். அப்படின்ற சூழ்நிலையில் நம்மளுக்கு வந்து சுற்றிக்கு தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்கக்கூடிய ஏரியாவில் நம்மளுக்கு இந்த இடமானது நம்மளுக்கு கிடைக்குதுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா கிணறு பொறுத்த அளவுக்குமே கிணறுல வந்து மேலாக தான் தண்ணி இருக்குது. அதுவும் நம்மளுக்கு ஃப்ரீ சர்வீஸோட இந்த ஒன்றரை ஏக்கருக்கு கிணறு சர்வீஸ் கிடைக்கிறது ரொம்ப இதுங்க. அதுவும் கிணறு கிணறு சர்வீஸோட நம்மளுக்கு இந்த ஒன்றரை ஏக்கர் கிடைக்கக்கூடியதுக்கு இதுங்க. அதாவது நம்ம கஸ்டமர்ஸ் எத்த எவ்வளோ பேர் கேட்டிருக்கீங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் எல்லாருமே கேட்குறீங்க. ஒரு ஒரு ஏக்கரு எனக்கு வந்து ஒரு இருபது ரூபா பட்ஜெட் இருங்க, ஒரு ஒரு ஏக்கரு இல்லை ஒரு முப்பது ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே எனக்கு ஒரு ஒன்றரை ஏக்கரு இந்த மாதிரி இருந்தாலும் எடுத்து கொடுங்க. ரொம்ப அதிகபட்சம் வேணாங்க, கம்மியான பட்ஜெட்டில் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு ஒன்றரை ஏக்கர் இந்த மாதிரி இருந்தால் கூட எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோவும் இன்றைக்கி நாங்கள் எடுத்து போடுறோம். கேட்குறீங்க, உங்களுக்காக இந்த வீடியோ வந்து நாங்கள் இன்றைக்கி எடுத்து போடுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல் தெரியுது பார்த்தீங்களா, அந்த கல்லேருந்து நம்மளுக்கு வந்து இந்த பெரிய வரப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெரிய வரப்புலேருந்து ஆரம்பித்து அந்த மரம் இருக்குது பாருங்கள், அந்த மரத்து வரைக்கும் நம்மளுக்கு அத்துமாலை வந்துடுதுங்க. அது இல்லாமல் இந்த வாங்க கிணறையும் காட்டுறேன். நம்மளுக்கு கிணறு சர்வீஸோட இந்த இடமானது நம்மளுக்கு சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த கிணத்துக்குள்ளே கல்லை தூக்கி போடுறேன். தண்ணி அந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். கிணறுல வந்து மேலாக தான் தண்ணி கிடைக்கு. அதிகபட்சமாக ஒரு இருபது அடி டிஸ்டன்ஸ்குள்ளே தான் தண்ணீரும் இருக்குது. நம்மளுக்கு ஒரு சர்வீஸோடு இருக்குது. அது மாதிரி வாய்க்கால் ப வாய்க்கால் வடிநீர் பாசனமும் இருக்குது. நம்ம வாய்க்காலை வேணால் அமைச்சு நம்ம வந்து அந்த இதில் வந்து விவசாயம் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு தோதுவான இடமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஆனது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி கூடக்கூடிய நபர்களுக்கும் இந்த வீடியோ சூட்டபுளாக அமையும். மூணு ஏக்கர் வேணும்னாலும் நம்ம மொத்தமாகவும் வாங்கிக்கலாம், இல்லை ஒன்றரை ஏக்கர் மட்டும் போதும்னாலும் நம்ம ஒன்றரை ஏக்கர் மட்டும் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். எந்த அளவுக்கு நாங்கள் விலையை குறைச்சி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். நீங்கள் வந்து பாருங்கள், கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இடமான பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து நான் சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். நீங்கள் ஓனர்கிட்ட உட்காந்து பேசி வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Thank you friends.